இதில் மாணவர்களும் கலந்துக்கலாம், ஆசிரியர்களும் கலந்துக்கலாம், பெற்றோர்களும் கலந்துக்கலாம், யார் வேணால் கலந்துக்கலாம்.
நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், மரம் வச்சா மழை வரும் அப்படின்னு. ஸோ இந்த மரத்துக்கும் மழை துளிக்கும் என்ன ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஏன் பெய்யணும்? ஸோ இதையும் வந்து அறிவியல் பூர்வமாக சொல்கிறோம். சாரி, இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அறிவியல்னா என்ன, கணிதம்னா என்னன்னு ஒரு ஷார்ட் இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்றேன். இந்த வார்த்தைகளை ரொம்ப மினிமலிஸ்டாக எல்லாரும் ஒரே மீனிங் வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுதான் மேத்தமேட்டிக்ஸ். இது கல்வியாளராக பண்ணுறது. ஸோ பயிற்சி எதில் கொடுக்குறோம் அப்படின்னா வேளாண்மையில் அங்கக மற்றும் இயற்கை வேளாண்மை.
ப்ரோக்ராம் ஃபைண்டர் இல்லைன்னா ஈவெண்ட் பேஜில் போயிட்டு மேக்ஸ் அண்ட் science. வாழ்க வையகம். நண்பர்களே, ஆற்றல் பாலான்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவர் வித்தியாசமான முறையில் அறிவியலை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறார். Science அண்ட் மேக்ஸ், அறிவியலையும் கணிதத்தையும் வித்தியாசமான முறையில் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் பாலா அவர்கள். இவர்களை வச்சு ஒரு 5 நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இதில் மாணவர்களும் கலந்துக்கலாம், ஆசிரியர்களும் கலந்துக்கலாம், பெற்றோர்களும் கலந்துக்கலாம், யார் வேணால் கலந்துக்கலாம். இந்த வகுப்பு எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்பு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி தொகை செலுத்தி கலந்துக்கலாம்.
வணக்கம், என் பேர் பாலா. நான் கோவையில் ஆற்றலுங்கிற ஒரு அமைப்பு இருக்குது, அதுலேருந்து வரோம். ஸோ ஆற்றலுங்கிறது ஒரு குழுமம். நாங்கள் ரெண்டு விதமான செயல்கள் செஞ்சிட்ருக்கோம். ஒன்று வந்து கல்வியை முன்னெடுத்திருக்கிறோம், இன்னொன்று வந்து பயிற்சியும் அளிக்கிறோம். ஸோ கல்வியில் என்ன பண்ணுறோன்னா, அடிப்படை அறிவியல் மற்றும் கணிதத்தை மிக எளிமையாக, அதுக்கும் ஒரு லேப் ஒன்று நிறுவியிருக்கிறோம் சேத்துமடை பக்கத்தில். அது வச்சு எதையாவது ஒன்று கற்றுக்கிறவங்க கைப்பட அதை செஞ்சு பார்த்து, அதாவது அப்சர்வ் மெஷர் ஜென்ரலைஸ் அப்படிங்கிற வார்த்தையை நாங்கள் உபயோகப்படுத்துகிறோம். முதல்ல கண்ணால் பார்க்கணும், அப்புறம் அதை வந்து ஒரு அளக்க முற்படும் போது இன்னும் அதோட புரிதல் ஜாஸ்தியாகும், அதுக்கப்புறம் கணிதம் வந்துடும். ஸோ இது எப்படி வரும் அப்படிங்கிறத மிக எளிமையாக சொல்கிறது. ஸோ இது ஒன்று கல்வியாளர்களாக நாங்கள் பார்க்கறது. இன்னொன்று பயிற்சி. பயிற்சி எதில் கொடுக்குறோம் அப்படின்னா, இது கல்வியாளராக பண்ணுறது. ஸோ பயிற்சி எதில் கொடுக்குறோம் அப்படின்னா, வேளாண்மையில் அங்கக மற்றும் இயற்கை வேளாண்மை, இது ரெண்டுக்கும் பயிற்சி கொடுக்குறோம். ஸோ கல்விக்கும் பயிற்சிக்கும் உள்ள வித்தியாசம் வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, அடிப்படை கல்வியில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டா அது யாருக்கு எப்படி வேணுமோ அதை உபயோகப்படுத்திக்கலாம். இதுதான் கல்வி, அடிப்படை கல்வி அப்படிங்கிறது. பயிற்சி அப்படிங்கிறது எனக்கு ஒரு செடி வளர்த்தணும், காய் வளர்த்தணும் அப்படின்னா அதை எப்படி வளர்த்துறது, அந்த ப்ரொசீஜர் சொல்கிறது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது உருவாகும். இப்போ வந்து ஒரு தச்சர் ஆகணும், இல்லை வந்து ஒரு மெக்கானிக் ஆகணும் அப்படின்னா இதெல்லாமே வந்து பயிற்சி. ஒரு வாழ்வியலுக்கு ஒரு லைவ்லிஹுட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், வாழ்வாதாரத்துக்காக செய்யக்கூடிய ஒன்று. இதே கல்வியில் வந்து நான் ஒரு செயல் செய்கிறேன், அந்த செயலோட அடிப்படை என்ன, எதனால் செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கல்வியில் வந்துடும். இப்போ இது தனித்தனியாக பண்ணுறோமா இல்லை சேர்ந்து பண்ணுறோமா அப்படின்னு கேட்டான்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் இது சேர்ந்து, இது நைத்தாலிம் காந்திஜி அவர்களோட நைத்தாலிம் எஜுகேஷன் சிஸ்டம்ல இதுதான் சொல்லுது. செயலை செய்யணும், அந்த செயலுக்கான அடிப்படையை புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து புது கண்டுபிடிப்புகள், ஆங்கிலத்தில் கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, இல்லை இன்னோவேஷனுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கிரியேட்டிவிட்டிக்கு இது ரெண்டுமே இருந்ததுன்னா இன்னும் நல்லா செய்யலாம். ஸோ இதுதான் வந்து எங்களோட நோக்கம். ஸோ ஆற்றலுங்கிற அமைப்பில் இது ரெண்டும் செய்கிறோம், அடிப்படை அறிவியல் மற்றும் கணிதம். அதே மாதிரி இதை எங்கே உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னா அங்கக மற்றும் இயற்கை வேளாண்மையில். ஸோ இது எங்களோட பேசிக் இன்ட்ரடக்ஷன். நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், மரம் வச்சா மழை வரும் அப்படின்னு. ஸோ இந்த மரத்துக்கும் மழை துளிக்கும் என்ன ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஏன் பெய்யணும்? ஸோ இதையும் வந்து அறிவியல் பூர்வமாக சொல்கிறோம். சாரி, இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி அடுத்த இன்னொரு கேள்வி, ரொம்ப அற்புதமான கேள்வி வந்து இந்த தீ மிதிக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது அது எப்படி ஒரு நம்மளோட ஸ்கின்னு கை மேலே, அதை நம்ம தோல் வந்து ஏதாவது ஒரு தீ மேலே வச்சுட்டோன்னா வெந்துடும். ஆனால் இவங்க வந்து காலில் அப்படி நடந்து போகிறாங்க. ஸோ இதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்ன? ஸோ இதெல்லாம் தேடும்போது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சது. என்னென்னா, மனித உடலில் சென்சிட்டிவிட்டின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது ஒரு 20 மில்லி செகண்ட், அவ்வளோதான். இப்போ காதாகட்டும், கண்ணாகட்டும், நம்ம உடம்பாகட்டும், இந்த 15 to 20 milli செகண்டுக்கு ஒரு சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு மெழுகுவர்த்தி வச்சுட்டு தீ எரிய வச்சுட்டு விரல் இப்படி ஆட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 மில்லி செகண்டுக்குள்ளே உங்கள் விரல் நகர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த சூடு தெரியாது. ஏன்னா அந்த சென்சிட்டிவிட்டி பீரியட். இதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஒரு சினிமா பார்க்குறோம் அப்படின்னா இத்தனை ஃப்ரேம்ஸ் இருக்கணும்னு சொல்லுவாங்க, அது கண்ணோடுது. இதே மாதிரி ஆடியோவில் ஒரு 2 வார்த்தை இருக்குது. ரெவர்பரேஷன்னு சொல்லுவாங்க, எக்கோன்னு சொல்லுவாங்க. இதுக்கும் காரணம் நம்மளோட இந்த 15 to காதோட 15 to 20 milli second sensitivity period. So இது மாதிரி நம்மளோட முயற்சி என்னென்னா, அடிப்படை நிகழ்வுகளை எடுத்து அதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்ன அப்படிங்கிறத ஆவணப்படுத்தி முடிஞ்ச வரைக்கும் அனுபவபூர்வமாக கொடுக்குற ஒர்க்கு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அறிவியல்னா என்ன, கணிதம்னா என்னன்னு ஒரு ஷார்ட் இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்றேன். நிறைய பேர் வந்து இப்போ ஒரு 2014லேருந்து இந்த முயற்சியில் இருக்கோம். நிறைய பேர் கேட்குறது வந்து அது கஷ்டமான விஷயமாச்சே, அறிவியல் கஷ்டமாச்சே, கணிதம் கஷ்டமாச்சே, இதுதான் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய இன்னொன்று அவங்க சொல்கிறது வந்து நான் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்ஃபேக்ட் நானுமே அதுதான் பண்ணேன். 40 வயசில் ஒரு வேலையில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் செய்ய முடியலையே அப்படின்ட்டு ஒரு ஆதங்கத்தில் வந்து ஆரம்பித்து, அதில் ஒரு 5-6 வருஷம் ரிசர்ச்க்கு அப்புறம் இது இவ்வளோ எளிமையான விஷயத்தை ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துச்சு. ஸோ அறிவியல்னா என்னென்னு, ஒரு அறிவியலுக்கும் கணிதம் நம்மளோட வாழ்க்கை அனுபவங்கள், இதுக்கான கனெக்ஷன் என்னன்னு சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஏதோ ஒரு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அன்றாட வாழ்க்கையில் நான் என்ன சந்திக்கிறேன். அந்த அனுபவத்தை நான் இன்னொருத்தருக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னா என்னென்ன வழியிலெல்லாம் நான் பகிர்ந்துக்கலாம். ஒன்று, அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். விவசாயமாகட்டும், இல்லை வந்து ஒரு கோயிலுக்கு நடந்து போகிறதா இருக்கட்டும், சமைக்கிறதா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு மெத்தடு வந்து அவங்களையும் கூட சேர்த்து அவங்களையும் நம்ம செய்கிறத பார்த்து அவங்களும் சேர்ந்து செய்யும்போது கற்றுக்குவாங்க. ஆனால் இதில் என்னென்னா நேரமும் அப்புறம் எவ்வளோ தூரத்தில் அவங்க இருக்கிறாங்கங்கிறது இது எல்லாமே பிரச்சனையாகும். டைம் ரொம்ப ஆகும். எல்லாத்துக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறோம், இதை வந்து ஆவணப்படுத்துகிறோம். ஆவணப்படுத்துறதுக்கு ஒரு மொழி தேவைப்படுது. தமிழாக இருக்கலாம், ஆங்கிலமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், என்ன வேணால் மொழியாக இருக்கலாம். ஸோ ஆவணப்படுத்துறதுக்கு ஒரு மொழியை உபயோகப்படுத்துகிறோம். ஸோ இப்போ அடுத்தவங்களுக்கு அந்த மொழி தெரிஞ்சிருந்தால் தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும், இல்லைன்னா புரியாது. அது இல்லாமல் இந்த சாதாரண மொழியில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரே வார்த்தையை ஒவ்வொருத்தரும் வேறு வேறு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. Same word. So இதுதான் ப்ராப்ளம். ஸோ இந்த வார்த்தைகளை ரொம்ப மினிமலிஸ்டாக எல்லாரும் ஒரே மீனிங் வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுதான் மேத்தமேட்டிக்ஸ். ஓகே, ஸோ என்னோடய அனுபவம் இருக்குது, அதை நான் வந்து ஒரு வார்த்தை வடிவம் கொடுக்குறேன். அதையே வந்து மிக சுருக்கமாக என்னால் வந்து வெளிப்படுத்த முடியும். அதே சமயத்தில் யாருமே வந்து அதை தப்பாக இன்டர்பிரேட் பண்ணிடக்கூடாது. ஸோ இதுதான் கணிதம், இவ்வளோ தான். அண்ட் இதுலேயும் நாங்கள் பார்த்த பியூட்டி என்னென்னா, இந்த கன்வர்ஷன் சொல்லுவாங்க. இந்த மாற்றம் ஒரு மொழியிலிருந்து கணிதமாக மாறுறதுக்கு தேவையான விஷயம் மூணே மூணு தான். ஸ்பேஸ், டைம், மாஸ் அப்படிங்கிற மூணே மூணு வேரியபிள் வச்சுட்டு மொத்த அனுபவத்தையும் அப்படியே கணிதமாக கன்வெர்ட் பண்ணி ரொம்ப ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொன்னோன்னா, எனக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஞ்ஞானி வந்து Einstein. E is equal to MC square எந்த குழந்தை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ இந்த E is equal to MC square அப்படிங்கிறது கணித வடிவம். ஸோ இதை அவ்வளவு ஷார்ட்டாக ஒரு உலகத்தில் நடக்கிற எத்தனையோ விஷயங்களை உள்ளடக்கின ஒரு மூணே மூணு சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். ஸோ அவ்வளோ நிகழ்வுகள், ஒரு பெரிய புஸ்தகமே இருக்குது. இப்போ ஐன்ஸ்டைன்லேருந்து அவர் என்ன அனுபவம்னு சொல்லி படிக்கணுன்னா வந்து அட்லீஸ்ட் 400-500 பேஜ் இருக்கும். அது படிக்கிறதுக்கு பதிலாக கணித முறையில் இது எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான்.
இந்த வகுப்பு ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ப்ரோக்ராம் ஃபைண்டர் இல்லைன்னா ஈவெண்ட் பேஜில் போயிட்டு மேக்ஸ் அண்ட் science ஆற்றல் பாலா அப்படின்னு டைப் பண்ணி விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். எனவே ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.